வெளிவருவதற்கு ஆசி வழங்கும்.
ஓம் நமோ நாராயணாய நமக.
நேரம் கரெக்டாக இருக்கேன் வந்து.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக.
சீடர்களுக்கு முதலில் வழங்கி
ஓம் நமோ நாராயணாய
பறைசாற்று நிலைக்கு வந்தவங்களை கூப்பிடுங்க.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ
சீடர்கள் சீடர்கள்
ஆ,
புரிஞ்சு வாங்கம்மா பாப்பா, ரெண்டு கையும் புரிஞ்சு ஆ புரிஞ்சு.
முடிஞ்சு வாங்கிக்கோ.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் சிவநாராயணாய. ஓம் ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக.
இந்த வாங்கிட்டியாடா? வாங்கிக்கோ, வாங்கிட்டேன்.
ஓம் சிவநாராயணாய.
நாராயணா ஹரி நாராயணா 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 நாராயணா ஹரி நாராயணா. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம்.
நமோ நாராயணாய. அகத்தீசாய நமக. சிவமகா வாலைசித்த தேவாய நமக. விஸ்வாமித்திர மகர்ஷியே நமோ நமக. சர்வசித்தரே நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூலர் தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
நிகழ்வை இயல்பு நிலையில் கண்ட சீடர்கள் தொடர்பாளர்களுக்கு மகாசபையினுடைய அவதாரத்தில் அற்புதமான அவதாரமாக அமர்ந்திருக்கும் யாம் உணவருந்தியது எவ் அவதாரம்?
வாமன அவதாரம்.
ம்ஹும். வர வர
வராகம் வராகம்.
வராது.
அவதார நிலையிலிருந்து நல்ல ஆசிகள் வழங்கி
நமோ.
மகிழ்கின்றோம் மகிழ்கின்றோம். நல் தான தர்ம நிலை கண்டு மகிழ்ந்து அந்நிலைக்குரிய நல்லாசிகளை இத்தலமதில் தக்க வைத்து எழுகின்றோம். யாம்.